எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோட யார் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆயிருக்கா அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கு ஏன் கமல் சார் வந்து ஒரு ரோஸ்ட்டை போட மாட்டுறாரு அப்படின்ற ஒரு டீட்டெயிலான ஒரு தகவலும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எவிக்ஷன் வந்து யார்? ஏன்னா கூல் சுரேஷ் வந்து இன்றைக்கி எவிக்ஷன் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ நாளைக்கு எவிக்ஷன் இருக்கா? எதுக்கு நாளைக்கு வந்து சேவ் பண்ணுறாங்க? என்ன ட்விஸ்ட் இருக்குது? சில பேர் வந்து சீக்ரெட் ரூம் சொல்கிறாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் இருக்காதுன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து எவிக்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எதுப்பா உண்மை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு கிடைத்த தகவலின்படி நாளைக்கு ஒரு எவிக்ஷன் இருக்குது, 100% உறுதியாயிருச்சு. ஓகேங்களா? அதை நம்ம விசாரிச்சாச்சு. ஆனால் அந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ தாமதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னும் முடிவு எடுக்கப்படலை. இன்றைக்கி வந்து ஒரு எவிக்ஷனோட முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அப்படி பண்ணவங்க கூல் சுரேஷை நாளைக்கு தான் வந்து தூக்கணும், சண்டே தான் எவிக்ட் பண்ணணும். பட் இது சாட்டர்டே பண்ணதுக்கான காரணம் என்ன, நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது, கூல் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கீப் ஆன் அவர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணதுனால, ப்ளஸ் அவருடைய மைண்ட் ஹெல்த், மென்டல் ஹெல்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியில்லாதனால, வீட்டை விட்டு மேலே ஏறி குதிச்ச ட்ரை பண்ணதுனால அவரை வந்து பிளான் பண்ணி இன்றைக்கே வந்து எடுத்துட்டாங்க. அவ்வளோதான் மேட்ரு. பட் நாளைக்கு ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஃப்ரீ ஸ்டார்ஸில் மொத்தம் 10 பேர் தான் வந்து உள்ளே இருக்கணும், பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாரை தூக்குறது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது நிறைய பேர் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அப்புறம் ஃப்ரீ ஸ்டார்ஸ் வந்து களை இழந்து போயிடும். ஸோ அதனால தான் சரி ஒருத்தவங்களை தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி, சரி இப்போ சாட்டர்டே ஒன்று தூக்கிட்டோம், அப்போ சண்டே தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது இல்லை அப்படின்ற மாதிரி பிபி டீம் ரெக்வஸ்ட் பண்ணி 11 பேர் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஃப்ரீ ஸ்டார்ஸில் 10 பேர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எண்டமால் ஷைன் விஜய் டிவி மாற்றி மாற்றி டிஸ்கஷன் போயிருக்கு. அதனால தான் எந்த ஒரு அப்டேட் பண்ணுறவங்க கையிலையும் வந்து இன்னும் லிஸ்ட்டு வரல. ஆனால் அஃபீஷியல் ஓட்டின்படி நிக்சனோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது தெள்ள தெளிவாக விஷ்ணு தான் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லிக்கிறோம். ஆனால் எதிர்பாராத எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அதாவது நீங்கள் ஓட்டுங்கிறது எங்களுக்கு வந்து சும்மா சீன் காட்டலாம். ஆனால் விஷ்ணு வந்து நம்ம அன்அஃபிஷியலில் பார்க்கும்போது அதிகமாக தெரிஞ்சிச்சு, நிக்சன் தான் கீழே இருந்தார். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது மக்களுடைய ஓட்டின்படி நீங்கள் வந்து எடுத்தீர்கள் ஆனால் கண்டிப்பாக கஜிக்சனை வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்ற வேண்டும். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க விஷ்ணு தான் அப்படின்றத நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸ்பேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரிவ்யூவர்ஸ்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி அவங்கள தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, விஷ்ணு தான் அப்படின்னு. பட் எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது நிக்சன் தான் வெளியே போவான் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன் அப்படிங்கிறது தெரில, என்னுடைய ஒரு இன்ட்யூஷன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது ஒன்று. இன்னொன்று, மாயாவை பற்றி ஏன் கமல் சார் எதுவும் கேட்கப்படவில்லை, கேட்க மாற்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மாயா வந்து கமல் சாருக்கு செல்ல பிள்ளையோ இல்லை ஏதோ ஒன்று, அதை ரெண்டாவது வச்சுக்கோங்க. பட் பிக் பாஸ் உடைய டைரக்டரான மெர்னலினி அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் ஸ்டாரோட சிஇஓ, அவங்களுடைய ரொம்ப க்ளோஸான ஜிம் பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாயா. அதுதான் மேட்ரு. நீங்கள் எழுதி கொடுத்தா தானே ஸ்கிரிப்டில் நீங்கள் கேட்பீங்க அந்த மாதிரி ஹைலைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில நேரங்களில் ரொம்ப ஹேட் இருக்கிறப்ப எழுதி கொடுத்துருப்பாங்க, ஒரு சில நேரங்களில் அப்படியே ஸ்ட்ரிக்டாக பறந்துருப்பாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கெல்லாம் வந்து மாயாவின் மேல் தான் நல்லா வந்து ரோஸ்ட் இருந்திருக்கணும். ஏன்னா அவங்க தான் சொன்னாங்க எல்லா காசையும் நீங்கள் கொடுங்க, நம்ம வந்து விஜயவர்மா கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க எபிசோடில் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ரொம்ப அஷேம்டாக ஃபீல் பண்ணுறேன் சார் அப்படின்ற மாதிரி படுத்துட்டாங்க, காலிலே விழுந்துட்டாங்க கமல் சார் காலிலே. ஆனால் பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேர்ட் வேர்டு யூஸ் பண்ணது எல்லாத்தையும் வச்சு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இன்னைக்கு நான் உரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சு விட்டார். அதனால தான் மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உள்ள சேனல் டீமே வந்து ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் அப்படியே பூசி மொழுகி அவங்கள வந்து அப்படியே மேலே தூக்கிட்டு வராங்க, அவ்வளோதான். சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எவிக்ஷன் யாராக இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுக்கு யார் போகணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு விஷ்ணுவோட நிக்சன் வெளியே போனால் கொஞ்சம் பக்கவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவன் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கான். பட் விஷ்ணுவும் வந்து அந்தளவுக்கு இல்லை. ரெண்டு பேரும் ரெட் கார்டு தூக்குனவங்க தான், யார் போனால் என்ன அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Thank you guys, good bye.